கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். May மாத வாக்குத்தத்தம் உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். Deuteronomy chapter twenty-eight verse eight. The Lord will send a blessing on your barns and on everything you put your hand to. The Lord your God will bless you in the land He is giving you. இந்த வாக்குத்தத்த வசனத்தை இந்த மாத வாக்குத்தத்தமாக கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இஸ்ரவேலரை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நாமும் அவருடைய ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வாதமாக இருப்பதே கர்த்தருக்கு பிரியம். அவர் அதை ரொம்ப விரும்புகிறார். ஆண்டவர் வந்து அது எப்பொழுது நடக்கும்னா, இந்த அதிகாரத்துல முதற் பகுதியில ஆண்டவர் ஒரு விஷயம் சொல்லுகிறார். அவருடைய கட்டளைகளின்படி நடந்து அவர்களுடைய கற்பனைகளை கை கொண்டு அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து அவர் கொடுத்திருக்கிற நியாயப்பிரமாண வார்த்தைகள், மோசேயின் மூலமாக இஸ்ரவேலர் கொடுத்த நியாயப்பிரமாண வார்த்தைகளுக்கு எப்படி இஸ்ரவேலர்கள் செவி கொடுக்க ஆசைப்பட்டாரோ அதே மாதிரி வேதத்தில் இருக்கிற ஒவ்வொரு வசனத்தையும் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நாம் அதை படித்து அதை தியானித்து அதன்படி நடந்து வாழ்வோம் என்றால் கர்த்தர் நாம் செய்கிற எல்லா விஷயங்களிலும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். முதலாவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒன்று, God is the only provider and sustainer of humans life. ஆண்டவர் ஒருவரே தே தேவ மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் ஆண்டவர் ஒருவரே தேவைகளை சந்திக்கிற தேவனாய் இருக்கிறது மாத்திரமல்ல, நம்மை தாங்குகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வழிகள் எல்லாம், நம் வாழ்க்கை முறைகளை எல்லாம் தாங்குபவர் கர்த்தர் ஒருவரே. அவர் இல்லாம நம்ம ஒவ்வொருத்தரும் வாழ முடியாது. அது யாரா இருந்தாலும் சரி, அவர் நம் தேவைகளை சந்திக்காமல் நம்ம தேவைகள் பூர்த்தி அடையாது, ஒரு திருப்தியின்மை இருந்து கொண்டே இருக்கும். அது கர்த்தர் சந்திக்கும் பொழுது அது நிறைவானதாக இருக்கும், அது வந்து ஒரு திருப்திகரமான விஷயமா இருக்கும். இரண்டாவது barns, களஞ்சியம். களஞ்சியம் என்பது எதிர்கால பாதுகாப்புக்கான உத்தரவை அளிக்கிறது. ஸ்டோர் ஹவுஸ், நம்மளுடைய களஞ்சியங்கள் நிரம்பும் பொழுது எதிர்காலத்துக்குரிய வரினஸ் இல்லாம, கவலைகள் இல்லாம நம் வாழ்க்கையை தொடர்ந்து நடத்துவதற்கு உத்தரவாதமாக இருக்கிறது. அந்த உத்தரவாதத்தை தேவன் எடுத்துக்கொள்கிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும். ஆண்டவர் வந்து நம்முடைய efforts ஐ வந்து அப்ரிஷியேட் பண்ண விரும்புகிறார். ஆண்டவர் வந்து நம்மளுடைய கைகளை திடப்படுத்த ஆசைப்படுகிறார். நம்ம வேலை செய்கிற இடத்துல நம்மளுடைய கையின் பிரயாசத்தின் பலனை நாம் சாப்பிட வேண்டும் என்பதை விரும்புகிறார். அந்த கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று விரும்புகிறார். இன்றைய காலகட்டத்தில் உலகத்தின் ஆசீர்வாதத்தை விட ஆவிக்குரிய ஆசீர்வாதம் மிக மிக அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது. நம்முடைய வா நம்முடைய ஆத்மாவிலே, நம்முடைய ஆத்மா என்னும் களஞ்சியத்திலே வேத வசனம் நிரப்ப வேண்டிய நிர்பந்தத்திலே நம்ம இருக்கிறோம். ஏன்னா நம்மளை டைவர்ட் பண்ணுகிற சாத்தான் சுற்றி தான் திரிந்து கொண்டிருக்கிறான். அதனால் ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நாம், ஆவிக்குரிய பிள்ளைகளாகிய நாம், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம், வசன என்னும் வசனம் என்னும் கோதுமைகளினால் நம் களஞ்சியங்களை, நம்மளுடைய இருதயத்தை நாம் நிரப்பிக்கொள்ள வேண்டும். தேவனுடைய கான்செப்டை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் வித்தியாசமானது. நம்ம வேதத்தை படித்தோம்னா கையளவு மேகம் தான் ஆண்டவர் யூஸ் பண்றார். ஆண்டவர் பெரிய பெரிய விஷயங்களை கொண்டு பெரிய விஷயங்களை நடத்துவதில்லை. கையளவு மேகம், ஆனால் பெருமழையின் இரைச்சல் ஆண்டு சத்தம் கேட்கிற அளவு ஆண்டவர் பண்றாரு. இரண்டாவது கைப்படி மா, எலியாவின் காலத்தில் கைப்பிடி மா அதை யூஸ் பண்றாரு. ஆனால் வழிந்தோடும் பாத்திரங்கள் எண்ணெயும் மாவும் குறையாமல் அந்த இட அந்த விதவையின் வீட்டிலே பார்த்து கொள்கிறார். மூன்றாவது ஐந்து அப்பம் இரண்டு மீன் மீன்களை கொண்டு ஐயாயிரம் பேர்களை ஐயாயிரம் பேருக்கு மேலாக ஆண்டவர் ஆசீர்வதித்த தேவன். நான்காவது கானா ஊரில் கல்யாணம், அங்கே சிற்சில கற்சாடிகள் தான் இருந்தது. ஆனால் அந்த ஆண்டவர் அந்த கற்சாடிகளை ஆசீர்வதித்த பொழுது அது வழிந்தோடும் திராட்சை ரசம், சுவையான திராட்சை ரசம், முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசத்தின் சுவை அதிகமாக இருந்தது என்று சொல்வது ஆண்டவருடைய நாமத்தின் மகிமைக்கு ஏதுவாய் இருந்தது. நம்மை ஆண்டவர் நாட்டு வைக்கும் இடத்திலே நம்மை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் கானானிய இடத்துல கொண்டு போகும்போது இஸ்ரவேலரை ஆசீர்வதித்தார். அவர்களை வழி நடத்தும் பொழுது அவர்களுக்கு மன்னாவை ப்ரொவைட் பண்ண தேவன் அவர்கள் அந்த தேசத்துல என்ட்ரான உடனே ஆண்டவர் வந்து அவர்களுடைய பிரயாசத்தை ஆசீர்வதிக்க ஆரம்பிக்கிறார். அவர்களை வந்து அந்த தேசத்திலே ஒரு செழிப்பாய் நாட்டுகிறார். சுற்றியுள்ளவர்கள் எல்லாம் தேவனை மகிமைப்படுத்தும்படி கர்த்தர் அவர்களை வழி நடத்துகிறார். அதே வழி நடத்துதல் நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். நம்ம நமக்கு ஆண்டவர் ஏதாவது ஒரு வைத்திருந்தார்னா அந்த பொருளுக்காக, அந்த பொருள் மேலே நீங்கள் ஜெபியுங்க. உங்க ஜெபித்த ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க. சில பேர் கையில் இருக்கும், ஆனால் வாயில் எட்டாது. அந்த மாதிரி சூழ்நிலைகள், சாபமான விஷயங்கள்லாம் நடக்கும். நீங்கள் வந்து ஜெபித்து அந்த ஜெனரேஷனல் கர்சஸ் பிரேக் பண்ணுங்க. உங்கள் வ வம்சத்தில் ஏதாவது சாபங்கள் இருந்ததா பிரேக் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஒன்றுமில்லாமல் பங்கன் பண்ணும் என்று ஜெபம் பண்ணுங்க. ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம் மேலேயும் நம் பிள்ளைகள் மேலேயும் நம் குடும்பத்தின் மேலேயும் அது தங்கும். அது தங்கும் பொழுது கர்த்தருடைய பரிபூர்ண சந்தோஷத்தையும் கர்த்தருடைய பரிபூர்ண சமாதானத்தையும் பரிபூர்ண கிருபைகளினாலும் நாம் நிறைந்திருப்போம். அவர் வழிகளில் நடந்தால் மட்டுமே, அவர் கட்டளைகளை கை கொண்டால் மட்டுமே, அவர் கற்பனைகளின்படி நடந்தால் மட்டுமே. மறுபடியும் படிப்போமா? உபாகமம் இருபத்தெட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க சித்தம் கொண்டிருக்கிறார். அவர் வழிகளில் நடப்போம். அவர் வசனத்தை டிக்ளேர் பண்ணுவோம். கர்த்தர் மாறாதவர். ஆமென்.